நாளை மழை பொழிவிற்கான நிகழ்தகவு 91/100 எனில் மழை பொழியாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு எனக்கு என்ன? ஸோ இது என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, மழை பொழிகிறது பொழியாமல் இருக்கிறது ரெண்டையும் கூட எவ்வளோ வரணும்? 1 வரணும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்? 91/100. அப்போ என்ன பண்ணணும்? 1ல இருந்து இந்த 91/100 கழிக்கணும். ஸோ கழிச்சா எனக்கு எவ்வளோ வரும்? 9/100ன்னு வரும். எனக்கு 9/100 ஆப்ஷன் இருக்கா? இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? அடிக்கணும். இப்போ 2 0 அடிச்சுன்னா 2 அப்படி பாயிண்ட் வைக்கணும். இப்போ என்கிட்ட ஒரு நம்பர் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? முன்னாடி ஒரு 0 சேர்த்தா 2 நம்பர் ஆயிடும். இப்போ பாயிண்ட் வைங்க. அப்போ ஆன்சருக்கு எவ்வளோ? 0.09. அவ்வளோதான். ஆப்ஷன் அது ஆப்ஷன் செகண்ட். ஓகேங்களா? என்ன கண்டுபிடிச்சோம்? 100ல 91 என்னது? மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அப்போ 100ல 9 பங்கு என்னது? மழை பெய்யாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப 9/100 அடிக்கிறோம். அப்ப கீழே 2 0 அடிச்சு என்ன பண்ணணும்? 2 நம்பர் பாயிண்ட் வைக்கணும். அப்ப 0.09.